பால் அவர்கள் நீங்கள் எப்படி எளிமையான முறையில் இந்த மாறிக்கொண்டே இருக்கும் மகிழ்ச்சியை அடைய முடியும் என்று கூறுகிறார். கடைசியாக சகோதரர்களே, உண்மையுள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கம் உள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள். ஓகேவா? திரும்ப ஒரு தடவை ரிப்பீட் பண்ணி கேட்டு பாருங்கள். ஓகே, அடுத்த மகிழ்ச்சியை எப்படி தேர்வு செய்வது? ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு முன்னாடி தயவுசெய்து நம்ம சேனலை like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நம்ம போடுற எல்லா வீடியோஸுமே வந்து லைஃப்க்கு யூஸ்ஃபுல்லான விஷயங்கள், நிறைய கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் தான் வந்து நம்ம சேனலில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ தயவுசெய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய லைக் அப்புறம் கமெண்ட் மூலியமாக தான் எனக்கும் வந்து ஒரு பிக்கஸ்ட் மோட்டிவாக இருக்கும் நெக்ஸ்ட்.